தனுசு ராசிக்கு பங்கினி மாத ராசிபலன் எப்படி இருக்கும் பங்கினி மாத ராசி பலன் இருபத்தி நாலு ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் மாதம் முழுவதும் இருக்கிறார் தனுசு ராசிக்கு பங்குனி மாதம் பெரும்பாலான கிரகங்கள் சாதமான நிலையை செஞ்சிருக்கிறது குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பது அதிர்ஷ்டமான நிலையாகும் தொழில் மற்றும் வேலையில் வளர்ச்சி ஏற்படும் அலுவலகத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும் எதிரிகள் விலகுவார் இதில் தனுசராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரக நிலையை வைத்து கணிக்கும்போது மூன்று கிரகங்கள் ராசிக்கு நாலாம் வீடான சுகஸ்தானத்தில் அதே அதேபோல மூன்று கிரகங்கள் முயற்சி தகவல் ஆகியவற்றை குறுக்கி மூணாம் வீட்டில் செஞ்சிருக்கின்றன ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்கிறார் தனுசு ராசிக்கு பங்குனி மாதம் பெரும்பாலான கிரகங்கள் சாதமான நிலையில் செஞ்சிருக்க தொழில் மற்றும் வேலையில் வளர்ச்சி ஏற்படும் அலுவலகத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும் எதிரிகள் விலகுவர் தனுசராசிக்கு இரண்டாம் வீடான மகராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சிந்தரித்திருந்த நிலை மாறி கும்பராசியில் செலவிருக்கிறார் கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார் சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே செஞ்சிருக்கிறார் ஜோதிட சாஸ்திரப்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள் எனவே இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை அசுபலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் பெரிய ஸ்தானத்தை குறிக்கும் அதிபதி சனியுடன் இணையும் பொழுது எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் இடமாற்றம் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாம் சகோதரர்கள் வழியில் ஏதேனும் வாக்குவாதங்கள் மற்றும் பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு யாரையும் நம்பி எந்த வேலையும் செய்யக்கூடாது அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கையால் பங்குனி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்கள் சின்ன சின்ன தடுமாற்றங்களால் பாதிக்கப்படலாம் அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகும் ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார் நீச்சம் என்பது வலிமையடைந்த நிலையை குறிக்கிறது மார்ச் மாத கடைசியில் அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில் வலிமையடைந்த புதன் மகான் வக்கிரமாக பின்னோக்கி செல்ல இருக்கிறார் தனுசு ராசிக்கு திருமணம் தொழிற்தானத்தை குறிக்கும் புதன் நீச்சமடைந்தால் கூட நன்மைகளை செய்வார் பயணங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் பலன் தரும் தொழிலில் தொடர்ந்து முன்னேற்றங்களை காண்பீர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் நண்பர்கள் பெரிய அளவுக்கு உதவியாக இருப்பார்கள் பொருளாதார நிலை ஏற்படும் தனுசராசிக்கு குடும்பம் திருமணம் பாட்டினம் மற்றும் விரயஸ்தானத்தை குறிக்கும் சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி மீனராசியில் பயிற்சியாகி உச்சமடைகிறார் இதனால் மிகப்பெரிய யோகம் ஏற்படுகிறது ஏற்கனவே வலிமை இழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் பொழுது நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால் பொற்காலமும் சுக்கிரனால் மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும் தனுசராசிக்கு சுக்கிரன் உச்சமடையதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை விட புதன் தரும் ராஜயோகம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் குடும்பத்தில் வருமானம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் எல்லா காரியமும் வெற்றியாக முடியும் தோன்றுகிறது இந்த ஆண்டு சஞ்சரித்து வருவார் எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் முழுவதும் ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீனராசியில் உள்ளது எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே சூரியன் மற்றும் ராகு சேர்க்கை முரண்பாடான அசுப சேர்க்கையாகும் ராசிக்கு தந்தஸ்தானத்தை குறிக்கும் சூரியன் ராகுவுடன் இணைவது அவ்வளவு நல்ல பலன்களை ஏற்படுத்தாது பெற்றோர்களால் பங்குனி மாதத்தில் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படலாம் வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது நீங்கள் அலுவலகத்தில் இடமாற்றம் எதிர்பார்த்தால் கூட நீங்கள் விரும்பும் இடத்திற்கு மாற்றம் கிடைக்காது என்பது குறிப்பிடத்தக்கது உழைப்புக்கேற்ற பலன் உடனடியாக கிடைக்காது துன்பம் கடன் எல்லாமே தீர இதை ஒன்று மட்டும் செய்யுங்க ஆஞ்சநேய வழிபாடு மிக முக்கியம் பக்தியில் சிறந்த பக்தி ஆஞ்சநேயர் பக்தி என்பார்கள் ஆஞ்சநேயர் ஸ்ரீராமபிராம் மீது அளவு கடந்த அன்பும் பக்தியும் கொண்டது தான் கோயில்கள் கைக்குப்பிய நிலையிலே இருக்கும் சனி பகவான் ஆதிக்கம் நம் வாழ்க்கையில் நடைபெறும் சகலத்துக்கும் காரணம் என்று நினைக்கிறோம் தான் சனிப்பெயர்ச்சி என்றாலேயே நாம் பயப்படுறோம் ஆனா ஆஞ்சநேயர் பக்தர்கள் சனிப்பெயர்ச்சி குறித்தோ சனி பகவானே என்ன செய்வாரோ என்ன நடக்குமோ என்று கவலைப்பட வேண்டியதில்லை புராணங்கள் சொல்வது என்னென்னா ஆஞ்சநேயரின் அருள் இருந்தா சனி பகவானின் தாக்கம் அதிகமா இருக்காதுங்கிறது ஆகையால்தான் சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது என்பது மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது சகல எதிர்ப்புகளையும் பொடியாக்கிவிடும் ஒரு சமயம் ஆஞ்சநேயருக்கு சனி பிடிக்க வேண்டிய காலம் வந்தது அப்போது சனீஸ்வரன் உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன் உடலில் ஏதேனும் ஒரு இடங்கூடு என்றார் அதற்கு ஆஞ்சநேயர் என்னை தற்போது சீதாதேவியை மீட்க சேதுபந்தன பணியை மேற்கொண்டு வர பிறகு என்னை பிடித்துக்கொள் என்றார் அதற்கு சனீஸ்வரன் நான் சரியான காலத்தில் ஒருவரை பிடித்து சரியான காலத்தில் விலகுபவன் காலதேவன் நிர்ணயித்த விதியை மீற முடியாது என்று கூறி உன் உடல்ல எந்த பகத்தை நாம் பிடிக்கலாம் என்று சனிபவன் கேட்டார் பாறைகளில் ஸ்ரீ ராமஜயம் என எழுதி தோல் சுமந்து காலால் நடந்து கடல்ல போடுவதால இங்கெல்லாம் பிடிக்க வேண்டாம் வேணுமென்னா உடலுக்கு தலையே பிரதானம் என்பதால என் தலை மீது அமர்ந்து கொண்டு உங்கள் கடமையை செய்யுங்கள் என்றார் ஆஞ்சநேயர் இதுவரை ஆஞ்சநேயர் சுமந்த பெரிய பாறைகளின் பாரம் தற்போது ஆஞ்சநேயரின் தலையில அமர்ந்திருந்த சனீஸ்வரன் சுமக்க பாரத் தாங்க முடியாத சனீஸ்வரன் சிறிது நேரத்தில் ஆஞ்சநேயரின் தலையில் இருந்து இறங்கினார் ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஏழரை வினாடி என பிடித்துக் கொண்டீர் என ஆஞ்சநேயர் கூறினார் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிய பாறை என் மீது வைத்து சுமந்தால் நானும் ராமசேவையில் ஈடுபட்ட பாக்கியம் கிடைத்தது அதனால் உனக்கு ஏதேனும் ஒரு வரம் தர விரும்புகிறேன் என்றார் சனி ஆஞ்சநேயரோ ராமநாமத்தை பக்திரும் உச்சரிப்பவருக்கு ஏழை சனிக்காலமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து நீங்கள்தான் காத்திடல வேண்டும் என்று வேண்டினாரு ஓம் ஹம் அனுமதே நம இந்த மந்திரத்தை சொல்லி அனுமனின் தலையில துளசிகளும் வாசனை மலர்களும் வைத்தால் கஷ்டங்கள் யாவும் பறந்து போயிடும் கோதுமையில் செய்த ரொட்டியை பொடி செய்து தயாரிக்கப்பட்ட பலகாரம் மற்றும் வாழைப்பழம் ஆகியவற்றை அவரது வசதிக்கேற்ப படைத்து சனிக்கிழமை தோறும் வழிபட வேண்டும் ஆஞ்சநேயன் சரீரத்துல தைலம் கலந்து செந்தூரத்தை பூசணும் இவ்வாறு செய்வதால விரும்பிய பலன்களை பெறலாம் ஆஞ்சநேயருக்கு வெற்றில மாலையும் துளசி மாலையும் சாத்தி கொள்ளுங்கள் வேண்டுவதை எல்லாம் தந்தருள்வாரு அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் கப்பு செய்து வேண்டிக் கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கையின் துன்பங்கள் எல்லாம் அந்த வெண்ணை போலவே உருகி போகும் முக்கியமா ஆஞ்சநேய விரதத்தின் பலன்கள் கணவன் மனைவி வாழ்வில் ஒற்றுமை விளங்கும் பாய்மை மறந்து வெற்றி உண்டாகும் தாய் தந்தை அண்ணன் தம்பி உறவு வலுபெறும்

வழிபட வேண்டும் இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க உங்கள் துன்பங்கள் உடனே நீங்கும் ஒருவருடைய வாழ்க்கையில் தொடர்ந்து துன்பங்கள் வருவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுவது முன்ஜென்ம கர்ம வினையே ஆகும் இந்த வினை பயனை யாராக இருந்தாலும் அதை அனுபவித்து தான் கழிக்க முடியும் இந்த நிலையில் அதன் பாதிப்புகளை குறைப்பதற்கு தான் சில இடங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதுவும் நம்பிக்கையுடன் சென்று வழிபடும் போது குறைகள் கஷ்டங்கள் நீங்குவதை நம் கண்கூடாக பார்க்கலாம் அதை எடுத்து நமது துன்பங்களை அகற்றுவதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும் அதனால் கிடைக்கும் என்ன என்பதை பார்க்கலாம் வழிபாடோ அதன் பயன்களும் சிவன் கோயிலுக்கு செல்பவர்கள் அங்கிருக்கும் வன்னி மரம் வில்லு மரத்தை இருபத்தோரு முறை வலம் வந்து வழிபட்டு வந்தா சிறாத பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் வழக்குகள் அனைத்தும் சாதகமா அமையும் இரண்டு சருப்பங்கள் இணைந்தது போல காட்சியளிக்கும் நாகசிலைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை மஞ்சள் குங்குமம் வைச்சு செவ்வரளிப்பு அணிவித்து அபிஷேகம் செய்து வர வேண்டும் மேலும் நெய் தீபம் ஏற்றி கணன்மனை இருவரும் தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொண்டால் ஒற்றுமை அதிகரிக்கும் உள்ள கோயில்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் அவ்வப்போது வரும் தாங்க முடியாத துன்பங்கள் துரங்களிலிருந்து காக்கலாம் கடன் தொல்லைகள் அதிகரித்து குடும்பத்தை நடத்த முடியாத நெருக்கடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பாங்க யோக நரசிம்மரையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டு வந்தால் இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட வழிபிறக்கும் நரசிம்மரின் எந்த திருக்கோளத்தை தரிசித்தாலும் கடன் தொல்லைகள் பில்லி சூனியம் ஏவல் திருஷ்டி திருமணத்தை போன்றவை விலகி நன்மைகள் உண்டாகும் வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் கை கட்டாத உயரத்துல வைத்து வழிபாடு செய்யறீங்க இதன் மூலம் வீட்டுல ஏதேனும் ஏவல் பில்லி பூசகன சேஷ்டைகள் இருந்தால் அவை அனைத்தும் விலகிடும் பெருமாள் கோயில்கள் இருக்கும் சங்கரத்தார் தன்னதியில நாற்பத்தி நாட்கள் தொடர்ச்சியாக நீதீபம் ஏற்றி பார்ந்த முறை வளம் வந்து வழிபட்டா தொழில் மேம்படும் வழக்குகள் சாதமா முடியும் அத்துடன் இருபத்தோரு செவ்வாய்க்கிழமைகள்ல நெய்தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் கொடுத்த கடன்கள் வசூலாகும் சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவ மூர்த்தங்கள்ல ஒருவராக இருந்து வரும் பைரவரின் சன்னதியில மூணு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி சகஸ்வர நாம அர்ச்சனை செய்து வந்தால் கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும் திங்கட்கிழமை வழிபாடு சிவபெருமானுக்கு உகந்தது என்பார்கள் ஆகையால அன்று வழிபட்டு வந்தால் விரைவிலேயே வாழ்வில் நல்ல ஒரு நிலையை அடையலாம் ஜாதகத்துல சனி பகவானின் பாதிப்பு இருந்தால் பாலபிஷேகம் செய்து அத்தனை செய்து வழிபட்டால் அந்த பாதிப்புகள் விலகும் அதே போல சனிக்கிழமையில சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து இரண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் எட்டினாலே சனி தோஷம் நீங்கும் நவகிரகத்தில் இருக்கும் சுக்கரனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கணன்மனை இடையான கருத்து வேறுபாடுகள் மறையும் பிரதோஷ காலத்தில் ரிஷி மூர்த்தியாய் விளங்கும் சிவபெருமான பார்தி தேவியுடன் வழிபாடு செய்து வந்தால் ஆயிரம் அசுவமேத யாகம் செய்த பலனடையலாம் ஈசானிய மூலையில ஈஸ்வரனுக்கு காட்டப்படும் தீபாரதனையை கண்டு வணங்குவது நோய் நொடிகளையும் வறுமையையும் அகற்றும் முக்கியமாக வில்மமும் அதன் மருத்துவமாவும் இது சிவனுக்குள்ள ஒரு சக்தியாகும் ஏழு ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும் என்பாங்க சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு உகந்தது வில்வம் என்பதை அனைவரும் அறிவோம் வில்வத்துல பல வகை உள்ளது அதில் வில்வம் கொடி வில்வம் கற்பூர வில்வம் சித்த வில்வம் என பல வகைகள் உள்ளது குறிப்பா மூன்று இதழ் கொண்ட வில்வைகளையே பூஜைக்கு பயன்படுத்துறோம் ஐந்து மற்றும் ஏழு இதழ் உள்ள வில்வ மரங்களும் உள்ளது பூஜைக்கு பயன்படுத்துற வில்வத்தை சூரியன் உதயத்துக்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்வது நல்லது வில்வத்துக்கு நிர்மாளியம் கிடையாது கிடையாது என்பதால சிறிது தண்ணீரை வில்வத்தில் தெளித்து விட்டு பூஜைக்கு பயன்படுத்தலாம் தினமும் சிவனுக்கு வில்வம் சாத்தி அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு மகா நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சாத்தி சிவனார தரிசித்தால் ஏழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம் வில்வ வழிபாடும் பயன்களும் சிவபெருமானுக்கு பிரியமான பத்திரம் வில்வமாகும் ஒரு வில்வத்தினால பூஜை செஞ்சாலே அது லட்ச சொர்ண புஷ்பத்துக்கு சமம் வில்வத்தில் லட்சுமி வசம் செய்கிறாள் மண்ணுலகில் உள்ள ஆன்மாக்களில் ஆண்மக்களின் பாவங்களை போக்குவன ஈசனின் இச்சா கிரியா ஞான அருளால வடிவமா தோன்றியது ஆகும் பூசிப்பவங்க சகல சக்திகளும் நன்மைகளும் அடைவாங்க வில்வத்தின் புராணங்கள் விளக்கமா கூறுது வில்வத்தின் மூன்று இலைகளும் சிவன் ஏந்தியுள்ள திருச்சிலத்தின் வடிவத்தையும் இறைவனின் மூன்று குணங்களையும் குறிப்பிடவா விளங்குது ஊழிக் காலத்துல அனைத்தும் அழியும் என உணர்ந்த வேதங்கள் தாங்கள் அழியாதிருக்க என்ன வழி என ஈசனிடம் கேட்க ஈசனோ திருவைக்காவூர் திருத்தலத்துல வில்லுமரத்தின் விடிவில் நின்று தவம் செய்யுமாறு அருள்னாறு அதன்படி வேதங்களும் தவம் தவமேற்றியதால திருவைக்காவூர் என்ற ஊர் வில்வாரணை என சிறப்பு பெயர் பெற்றது